யாரும் வரமாட்டாங்க மகாராஜா, யாருமே வரமாட்டாங்க. ஒருத்தரோட தேவை தன்னோட அறிவை விட முக்கியமானது கிடையாது. முட்டாள் தான் இந்த மாதிரி தன்னோட உயிரை பணயம் வைக்க முன் வருவான். ஒரு ராத்திரி முழுக்க குளிர்ந்த நதி நீர்ல யாராலையும் நிக்க முடியாது, நிச்சயமா முடியாது. நான் பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொன்ன விஷயத்த பொய்ன்னு நிரூபிச்சு காட்டிட்டேன்.
மகாராஜா,
வணக்கம் மகாராஜா.
வாங்க. யார் நீங்க?
என் பேரு சாந்தையா மந்திரியாரே. மகாராஜாவோட அறிவிப்பை கேட்டு வந்திருக்கேன். நான் ஒரு ராத்திரி முழுக்க குளிர்ந்த நதி நீர்ல நிக்கிறதுக்கு தயாராகி வந்திருக்கேன்.
முட்டாளா நீங்க? முட்டாளான்னு கேக்குறேன். உயிர் மேல உங்களுக்கு ஆசை இல்லையா?
ஐயா பெரியவரே, உங்களோட தைரியத்தை நான் மனசார பாராட்டுறேன். இருந்தாலும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்க ஏத்துக்கிற இந்த காரியம் உண்மையிலேயே ரொம்ப ஆபத்தானது.
வாழ்க்கையை விட கஷ்டமானது வேற எதுவுமே இல்ல பண்டிதரே. எனக்கு பணம் அவசியம் தேவைப்படுது. என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
உங்களுக்கு அப்படி என்ன பெரிய கஷ்டம் வந்திருக்கு? உயிரை விடுறதுக்கு தயாரா வந்திருக்கீங்க.
வறுமையை விட பெரிய கஷ்டம் வேற என்னவா இருக்க முடியும் ஆச்சாரியரே?
ஓ,
என் மனைவி உடம்பு முடியாம படுத்திருக்கா, வைத்தியம் பார்க்கணும். அதோட என் பொண்ணு கல்யாணத்தை வேற நான் நிச்சயம் பண்ணிருக்கேன். இது எல்லாத்தையும் நான் சமாளிக்கணும்னா எனக்கு பணம் வேணும் மகாராஜா.
ஒருவேளை உங்க நிலைமை இதுதான்னா மகாராஜா கிட்ட நீங்க உதவி கேட்டிருக்கலாமே. அவர் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாரு.
அப்படி செஞ்சா என் தன்மானம் என்ன ஆகுறது? மகாராஜா கருணை உள்ளம் படைச்சவரு. அதுக்காக நான் பிச்சை எடுக்க முடியாது. நான் இந்த சவால்ல ஜெயிச்சுட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்.
பாத்தீங்களா குருதேவா, இவருடைய தேவைதான் இவரை இந்த அளவுக்கு கட்டாயப்படுத்தியிருக்கு. இந்த சவால்ல இருக்கிற ஆபத்து தெரிஞ்சும் கூட தைரியமா வந்திருக்காரு.
வீராப்பா பேசுறவங்க நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். குளிர்ந்த நதி நீர்ல இவரால காலடி கூட எடுத்து வைக்க முடியாது.
நான் வெறும் பேச்சுக்கு சொல்லல ஆச்சாரியரே, நான் இந்த சவாலை ஏத்துக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
நல்லது நல்லது. இருந்தாலும் என்னால உங்களுக்கு உங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பணம் கொடுக்க முடியும்.
பிச்சை எடுக்கிறத விட உயிரை விடுறது கௌரவமா இருக்கும் மகாராஜா.
ஓ,
எதுக்கும் இன்னொரு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. தண்ணியோட குளிர் மேல சூரியனோட வெளிச்சம் பட்டும் கூட எங்க சேனையோட யானை அந்த தண்ணியில இறங்குறதுக்கு பயப்படுதுங்க.
நான் முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் மகாராஜா.
சரி, உங்க எண்ணத்துக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன். உங்க விருப்பம். அப்ப முடிவாயிடுச்சு. இன்னைக்கு இரவு நீங்க விடியற வரைக்கும் குளிர்ந்த நீர்ல ஒரே ஒரு ஆடையை அணிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சீங்கன்னா நாளைக்கு காலையில நான் உங்களுக்கு என் கையால பத்தாயிரம் பொற்காசுகளை பரிசா வழங்குவேன்.
நல்ல வேளை குருஜி, குருமாதா வேண்டுதல்ன்ற பேர்ல உங்களுக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுக்காம விட்டுட்டாங்க. இல்லன்னா உங்க எலும்புல அப்படியே உறைஞ்சு போயிருக்கும். பயந்துட்டான் கிழவன்.
குருஜி, நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க. உடனே இந்த நதியில இறங்கி ஒரு முங்கு முங்கி எந்திரிச்சு வாங்க. சூடா இருக்கா குளிர்ச்சியா இருக்கான்னு வெளியில வந்து எங்க கிட்ட சொல்லுங்க குருஜி.
டேய் முட்டாள், இந்த குளிர்காலத்துல இந்த தண்ணி எப்படிடா சூடா இருக்கும்னு சொல்ற?
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல குருஜி. பண்டித ராமகிருஷ்ணன் முடியாத காரியம் எல்லாத்தையும் முடிச்சு காட்டுவான்.
உங்களுக்கு தான் தெரியுமே.
யாருக்கு தெரியும், பண்டித ராமகிருஷ்ணன் கொடுத்த வாக்குறுதிக்காக இந்த குளிர்ந்த தண்ணிய சூடாக்குறதுக்கு கூட அவர் ஏதாவது முயற்சி செஞ்சிருப்பாரு.
ஆமாம் குருஜி.
சிக்கிட்டான்.
சரி, இங்க இருந்து ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது குருஜி, அப்படி குதிக்கணும்.
வா வா வா.
ஐயோ,
கிழவ செத்துட்டா, கிழவ செத்துட்டா.
செத்து போயிட்டாரு இல்லடா, குருஜி உள்ள விழுந்துட்டாருன்னு சொல்லணும்.
ஏய் டேய் மணி, குளிர் தாங்காம இந்த கிழவ கண்டிப்பா செத்து போயிடுவாட்டா. என்னடா கிழவனுக்கு சாமி வந்துருச்சா? யாராவது குருஜியை காப்பாத்துங்க, சீக்கிரமா வந்து காப்பாத்துங்க.
அத அப்படியே தூக்குங்க.
இல்ல இல்ல தாமதமாவே வாங்க.
வீரர்களே, போய் ஆச்சாரியாரை கூட்டிட்டு வாங்க, சீக்கிரம்.
பாத்தியா, இந்த கிழவனுக்கு இனிமே எந்த சந்தேகமும் வராது. ஏன்னா தண்ணி ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு.
ஆனா இந்த கிழவன் தான் தப்பிச்சிட்டானே மணி.
ஆச்சாரியாரை உடனே அவர் வீட்டுல விட்டுட்டு வாங்க.
எதுக்கும் இன்னொரு முறை நல்லா யோசிச்சுக்கோங்க பெரியவரே. இந்த குளிர்ந்த தண்ணில இரவு முழுக்க இருந்தீங்கன்னா உங்க உயிரே கூட போயிடும்.
இதை விட்டா எனக்கு வேற வழியும் இல்ல பண்டிதரே. இந்த வாய்ப்பு எனக்கு ஒரு வரமா தோணுது. நான் இத கண்டிப்பா இழக்க மாட்டேன்.
நீங்க இந்த ஆபத்தை துணிஞ்சு சேர்றதே உங்க குடும்பத்துக்காக தான் எனக்கு புரியுது. சரி பெரியவரே, நீங்க தேவியோட நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருங்க. அவங்க உங்களுக்கு நிச்சயம் உதவுவாங்க. நானும் தேவி கிட்ட உங்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல பண்டிதரே.
அம்மா தாயே, இந்த பெரியவரை காப்பாத்துமா. இவர் முயற்சியில இவர் வெற்றி அடையணும். நீதான் துணை இருக்கணும்.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, நானும் இவருக்காக கண்டிப்பா பிரார்த்தனை பண்றேன்.
ஐயா பெரியவரே, மனசுக்குள்ள தேவியை நல்லா வேண்டிக்கோங்க. அதனால உங்களுக்கு சக்தி கிடைக்கும்.
பெரியவரே, உங்களுக்கு எதுவும் ஆகலையே? வெளியே வாங்க. வீரர்களே, அவரை வெளியில கொண்டு வாங்க. வாழ்த்துக்கள் பெரியவரே, சாத்தியமே இல்லைன்னு சொன்னதையும் நீங்க சாதிச்சு காட்டியிருக்கீங்க. இனி உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து போயிடும்.
ஆச்சரியமா இருக்கே, உங்களுக்கு எதுவும் ஆகலையா? நல்லாதான் இருக்கீங்களா? நீங்க மோசடி வேலை எதுவும் செய்யலல்ல? ஒரு ராத்திரி முழுக்க இந்த நதியில, அதுவும் குளிர்ந்த தண்ணியில எப்படி நிக்க முடிஞ்சது? இது சாத்தியமே இல்ல, அசாத்தியமான காரியம். ஆ, ராத்திரி யாருக்கும் தெரியாம நதியில இருந்து வெளியே வந்திருக்கீங்க இல்லையா?
வீரர்களே, இவர் ராத்திரி முழுக்க தண்ணியில தான் இருந்தாரா?
ஆமா மந்திரியாரே, ராத்திரி முழுக்க தண்ணியில தான் இருந்தாரு.
ஆமா மந்திரியாரே, ஒரு நிமிஷம் கூட அவர் தண்ணியை விட்டு வெளியே வரல. ராத்திரி முழுக்க அங்கேதான் இருந்தாரு. நான் கூட இங்கேயே தான் இருந்தேன்.
அற்புதமான காரியம் செஞ்சிருக்கீங்க சாந்தையா. இதை எப்படி பண்ணீங்க?
கொஞ்ச தூரத்துல கோயில்ல ஒரு விளக்கு எரிஞ்சுகிட்டே இருந்தது. நான் என்னோட முழு கவனத்தையும் அங்க தொடர்ந்து எரிஞ்சுகிட்டு இருந்த விளக்கு மேல என் கவனத்தை செலுத்தினேன். அதோட பிரகாசத்தை என்னோட ஆழ் மனசுல உணர்ந்துகிட்டே இருந்தேன். நான் உஷ்ணமாகற மாதிரி யோசிச்சேன். காளி அம்மனோட பெயரை என்னோட மனசுக்குள்ள ஜபிச்சுக்கிட்டே இருந்தேன். தீபத்தோட வெளிச்சத்துல என் கவனத்தை செலுத்தினேன். குளிரா இருக்குங்கிற எண்ணத்தை ஒதுக்கிட்டேன். இப்படிதான் நான் ராத்திரி பூரா இருந்தேன். அதுல ஜெயிச்சும் இருக்கேன்.
அதான பார்த்தேன், நான் நினைச்சேன் இவரு தந்திரமா நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்கார் மகாராஜா. இல்லன்னா யாராலையும் இந்த குளிர்ந்த தண்ணியில ராத்திரி முழுக்க இருக்கவே முடியாது. இவர் தீபத்தோட உதவியை எடுத்துக்கிட்டாரு, அந்த சூட்டை தனக்குள்ள இழுத்துக்கிட்டாரு. அதனாலதான் இந்த தண்ணியில இவரால நிக்க முடிஞ்சிருக்கு. இவர் இந்த சவால்ல தோல்வி அடைஞ்சிருக்கார் மகாராஜா.
என்ன, ஏன் இப்படி புரிஞ்சுக்காம என்னென்னமோ உளறீங்க ஆச்சாரியாரே? தூரத்துல இருக்கிற ஒரு விளக்க பார்க்க கூடாதுன்னு யாரும் அவருக்கு நிபந்தனை போடவே இல்லையே.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு உதவியையும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிருக்கோம்ல, அப்படி சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா சொல்லியிருந்தீங்க. ஆனா
அப்புறம் என்ன, இப்ப நிரூபணம் ஆயிடுச்சுல்ல. இவர் அந்த தீபத்தோட உதவியை எடுத்துக்கிட்டு இருக்காரு, அந்த சூட்டை உணர்ந்திருக்காரு.
ஆனா குருதேவா, இவரு
இன்னுமா உனக்கு புரியல பண்டித ராமகிருஷ்ணா? எத்தனை நாளைக்கு ஆனா ஊனான்னு சொல்லிக்கிட்டே இருக்க போற? இவர் தன்னோட உடலாலேயோ இல்ல மனசாலேயோ எந்த ஒரு உதவியையும் எடுத்திருக்க கூடாது. நான் சொல்றது சரியா தப்பா?
ஆமா சரிதான், இருந்தாலும்
போதும், நிரூபணம் ஆயிடுச்சு மகாராஜா. பண்டித ராமகிருஷ்ணனும் இதுக்கு ஒத்துக்கிட்டான். இவர் இந்த சவால்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு பத்தாயிரம் பொற்காசுகள் என்ன, ஒரு செல்லா காசை கூட கொடுக்க கூடாது. மகாராஜா, சவால்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம் தானே. விதிமுறையை மீறக்கூடாது. இவரால விதிமுறைகளை சரியா கடைபிடிக்க முடியல. அதனால இந்த விஷயத்தை இதோட விட்டுருவோம். என்ன பண்டித ராமகிருஷ்ணா?
இன்னைக்கு என்னவோ எனக்கு பசி கொஞ்சம் அதிகமாவே இருக்கு.
ஆ, நீங்க காலை உணவு கூட சாப்பிட்டீங்க.
ஆ, என்ன நடக்குதுங்க? எனக்கு இந்த அளவுக்கு பசி எடுத்ததே இல்ல.
சாப்பாடு எப்படா வரும் மணி?
குருஜி கொண்டு வர சொல்லுங்க.
குருதேவா, நீங்க எதுவும் சொல்லவே இல்ல. உங்களுக்கு பசி எடுக்கலையா?
என்னன்னு சொல்றது மகாராஜா, உயிர் போற அளவுக்கு பசி எடுக்குது. பசி தாங்க முடியல.
<laughs> விருந்துன்னு சொன்னதுனால எங்க குருஜி காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. அப்பதானே வயிறு முழுக்க நல்லா அமுக்க முடியும். என்ன குருஜி?
சரியா சொன்னடா மணி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுக்கு மேல காக்க வைக்காதீங்க. சாப்பாடு பரிமாறுங்க.
சாப்பாடு தயார் மந்திரியாரே. ஆனா நம்ம குருதேவருக்காக ஒரு சிறப்பான சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் மகா புருஷர், சிறந்த ஞானி, பெரிய மகான், மரியாதைக்குரியவர் இல்லையா?
என்ன சமையல்?
பசுவோட நெய்யில செஞ்ச அல்வா, அதுவும் ரெண்டு பாத்திரம் நிறைய வரப்போகுது.
அப்புறம் எதுக்காக காக்க வைக்கிற? கொண்டு வா, அந்த அல்வாவை கொண்டு வா.
கொஞ்சம் பொறுமையா இருங்க குருதேவா, செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லாம இந்த அல்வாவோடைய ருசியை நீங்க வாழ்க்கை முழுக்க மறக்க போறதில்ல.
ஆ, அப்படின்னா சரி, கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். கிடைச்சா போதும்.
இதோ சாப்பாடு வந்துடுச்சு.
இன்னும் கொஞ்சம்
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க.
அவருக்கு அவசரம்டா. சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு. எனக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்தீங்க, இன்னைக்கு உட்காந்து இதே இடத்துல மொக்கு மொக்குன்னு மொக்கிடுவேன்.
இதை செஞ்ச உங்க கைக்கு தங்க காப்பு போடணும். இன்னைக்கு நான் திருப்தியா சாப்பிட போறேன்.
பண்டித ராமகிருஷ்ணா.
என்ன குருதேவா?
எனக்கு ஒரு விஷயத்த சொல்றியா? இந்த அல்வா எங்க?
சமைச்சாச்சே. உங்களுக்கு வாசனை வருது இல்ல?
ஆ, வாசனை வருது. ஆனா அல்வா தான் வரல.
வரும் வரும், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும். இந்தாங்க குருதேவா, இப்போ இந்த அல்வாவை சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
சந்தோஷம் அடையணுமா? கண்டிப்பா அடையறேன். ஆனா எப்படி அடையிறது? முதல்ல பரிமாறினா தானே.
குருதேவா, உங்களுக்கு தான் இதோட வாசனை வருது இல்ல?
வருது வருது. எத்தனை தடவை சொல்றது, நல்ல வாசனை வருது, அத பரிமாறு.
அப்படின்னா இத வாசனை பிடிச்சுக்கிட்டே உங்க வயித்தை நிரப்பிடுங்களேன். இத நீங்க சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன விளையாட்டு இது? இது என்னால பொறுத்துக்கவே முடியல.
விளையாட்டு இல்ல குருதேவா, உண்மையதான் சொல்றேன். இந்த அல்வாவை சாப்பிட்டு இல்ல, இதோட வாசனையை முகர்ந்துகிட்டே நீங்க உங்க வயித்தை நிரப்பிக்கோங்க.
அவமானம், பெருத்த அவமானம்.
என்னாச்சு குருதேவா?
மகாராஜா, இவனோட வீட்டுக்கு நம்ம எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிட்டு என்ன அவமானப்படுத்திட்டான் இந்த ராமகிருஷ்ணன்.
இல்ல குருதேவா, அப்படியெல்லாம் இல்ல. நான் உங்களுடைய விதிமுறைகளை தான் பிசுறு தட்டாம கடைபிடிச்சிட்டு இருக்கேன்.
நீ சொல்றதை என்னால நம்ப முடியாது பண்டித ராமகிருஷ்ணா.
கோவப்படாதீங்க குருதேவா, இந்த அல்வாவுடைய வாசனைய ருசி பாருங்களேன்.
ருசி பார்க்கணுமா? எப்படி ருசி பார்க்கறது? முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அல்வா அங்க இருக்கு, நான் இங்க இருக்கேன். திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கியே, வாசனை வருதா வாசனை வருதான்னு. வெறும் வாசனையை மட்டும் வச்சு ஒருத்தனோட பசியை போக்கிட முடியுமா என்ன?
ஆ, எங்கேயோ தூரத்துல தெரியிற சின்ன வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே தண்ணியில இருக்கிற சாந்தையாவுக்கு உடம்புல உஷ்ணத்தை உருவாக்கிக்க முடியும்னா, அப்போ இந்த அல்வாவோட வாசனையால உங்க வயித்தை நீங்க நிரப்பிக்க முடியாதா என்ன குருதேவா?
நல்ல விளக்கம்தான். பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன விஷயம் உண்மைன்னு ஆமோதிக்கிறேன் குருதேவா.
சொல்லுங்க குருதேவா, இந்த அல்வாவோட வாசனையால உங்க வயிறு இந்நேரம் நிரம்பி இருக்கணும் இல்லையா?
இல்ல,
அப்படின்னா அந்த தீபத்துடைய ஒளியால சாந்தையாவுடைய குளிர் போயிருக்குமா என்ன?
கண்டிப்பா இல்ல.
அப்படின்னா அந்த பெரியவர் அந்த சவால்ல தோத்து போயிட்டாரா?
இல்ல இல்ல, நான் ஒத்துக்கிறேன். அவர் இந்த சவால்ல ஜெயிச்சிட்டாரு.